இந்திய திருநாடு விடுதலை பெற வேண்டும் என்ற வகையில் பதினேழாம் நூற்றாண்டிலே வந்து வெள்ளையனுக்கு எதிராக குரல் கொடுத்தவர். குரல் கொடுத்ததோடு மட்டுமில்லாமல் வெள்ளையருடைய ஒரு ஆதிக்கத்துக்கு நான் கட்டுப்பட மாட்டேன், எனவே வெள்ளையனுக்கு நான் வரி கொடுக்க மாட்டேன் என்று சொல்லி காலம் வரையிலே வந்து அவர் வீரத்தோடு வாழ்ந்து வரி கொடாமை, அந்த காலத்திலேயே வரி கொடுக்க மாட்டேன் என்று சொல்லி வெள்ளையனுக்கு அடிபணியாமல் வாழ்ந்த ஒரு சுதந்திர போராட்ட இந்தியாவுடைய முதல் வீரர் என்று சொன்னால் நம்முடைய வீரன் அழகுமுத்து அழகுமுத்துக்கோன் அவர்களை நாம் இந்த நேரத்தில் சொல்லியாக வேண்டும். எனவேதான் வெள்ளைக்கார ஏகாதிபத்திய ஆதிக்க சக்தி வீரன் அழகுமுத்துக்கோனை வந்து சிறைபிடித்த போது அழகுமுத்துக்கோன் அவர்களை துன்புறுத்தி கட்டாயப்படுத்தி தன்னுடைய தன்னுடன் இருப்பவர்களெல்லாம் காட்டி கொடுக்க வேண்டும் என்ற வகையில் சொல்லி, அப்படி காட்டி கொடுத்தால் உங்களை விடுதலை செய்கிறோம் என்று சொல்லியதன் அடிப்படையிலே அதற்கு கூட கட்டுப்படாமல் என் தலையே போனாலும் சரி ஒரு காட்டி கொடுக்கின்ற அந்த துரோக வேலையை மட்டும் நான் செய்ய மாட்டேன். இன்னைக்கு அரசியல் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, காட்டி கொடுத்து அரசியலே வந்து உண்ட வீட்டுக்கு துரோகம் செய்து உண்ட வீட்டுக்கு துரோகம் செய்து கொளுத்த நண்டு போல் இருப்பவர்கள் ஒரு பக்கம், அது இருக்கட்டும் அது. ஆனால் அந்த காலகட்டத்தில் தன் உயிரே போனாலும் தலையே போனாலும் சரி அப்படிப்பட்ட ஒரு ஈனச் செயலை நான் செய்ய மாட்டேன், என் உயிரே போனாலும் சரி என்ற வகையில் முழுமையான அளவுக்கு அந்த உறுதியோடு இருந்ததன் காரணமாக வெள்ளைக்காரனால் ஒன்றும் செய்ய முடியல. அதனால் பீரங்கி கொண்டு அவருடைய அந்த தலையை வந்து வெடிக்க செய்தார்கள். அந்த அடிப்படையில் ஒரு வீரனாக பிறந்து வீரனாகவே வாழ்ந்து மறைந்து ஒரு ஏகாதிபத்தியத்துக்கு அடிமையாகாமல் இந்திய திருநாட்டிற்கு ஒரு சுதந்திரம் வந்து முதல் குரல் கொடுத்த ஒரு மாவீரன் நம்முடைய அழகு முத்துக்கோன் அவர்கள். எனவேதான் அம்மா அவர்கள் அழகு வீரன் அழகு முத்துக்கோன் அவருடைய அந்த சிறப்பினை அறிந்துதான் அம்மா அவர்கள் அன்றைக்கு தொண்ணூத்தொன்று தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு காலகட்டத்தில் அன்றைக்கு நானும் அன்றைக்கு அம்மாவுடைய அமைச்சர் அன்றைக்கு அமைச்சர் ஏன்னா அம்மா அவர்களே வந்து இந்த சிலையை நிறுவி வந்து திறந்து வைத்து ஒரு அரசு விழாவாக அன்றைக்கு கொண்டாடப்பட்டு இன்றைக்கும் வீரன் அழகு முத்து முத்துக்கோனுடைய அந்த புகழ் உலகம் முழுவதும் இன்றைக்கு தெரிகின்ற வகையிலே அரசு விழாவாக அன்றைக்கு கொண்டாடி அரசு விழாவாக கொண்டாடப்பட்ட சிலையும் திருவுருவ சிலையை நிறுவியவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கின்றேன்.
சார், எதிர்கடுத்தாலும் பிரிந்து சென்ற தலைவர்களை மீண்டும் அதிமுகவில் சேர்க்கணும் கோரிக்கை வலுக்கிறாங்க.
ஆ எதுங்க?
பிரிந்து சென்ற தலைவர்களை மீண்டும் அதிமுகவில் இணைக்கணும்னு சொல்லிட்டு திரு எடப்பாடி பழனிசாமி மூத்த நிர்வாகிகள் வலியுறுத்தியதா தகவல்.
இல்லை, இப்போ ஏற்கனவே இது குறித்து நம்முடைய கழக பொதுச் செயலாளர் அவர்கள் தெளிவாகவே கருத்துக்களை சொல்லியிருக்கின்றார். எனவே இப்போ கட்சியை பொறுத்தவரையில் இப்போ எழுச்சியோடு சிறப்பாக இன்றைக்கு வழி நடத்தப்படுகின்றது. எனவே இது சில பேருக்கு பிடிக்கல. எனவே உள்ள ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றிணைந்தால்தான் ஒரு வலு என்ற அடிப்படையில் ஒரு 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 மாயை கருத்து, ஒரு மாயை கருத்தை வந்து இன்றைக்கு வந்து வேண்டுமென்ற திட்டமிட்டு, அதாவது ஸ்க்ரீன் பிளே, டயலாக், டைரக்ஷன் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திட்டமிட்டு அந்த திரைக்கதை வசனம் வந்து இன்றைக்கி வந்து எழுதப்பட்டு அந்த அடிப்படையில் இன்றைக்கு வந்து ஒரு மாயை தான் இன்றைக்கி உருவாக்கியிருக்காங்க. அதனால் வந்து அது எல்லளவும் வந்து உண்மை இல்லை. எனவே அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன, இன்றைக்கி ஆர்ஆர் இன்றைக்கி திரும்ப சசிகலாவை தொண்டர்கள் பொதுமக்கள் ஏற்றுப்பாங்களா? இல்லை திரு டிடிவி தொண்டர் பொதுமக்கள் ஏற்றுப்பாங்களா? திரு ஓபிஎஸ் இன்றைக்கி தொண்டர்கள் பொதுமக்கள் ஏற்றுப்பாங்களா? சொல்லுங்கள். ஓபிஎஸ் வந்து எப்படிப்பட்ட வந்து ஒரு ஒரு கட்சிக்கு விரோதமான அந்த செயலுக்கு கட்சி தொண்டர்கள் முழுமையாக ஏற்க முடியாத அளவுக்கு ஒரு பெரிய அளவுக்கு துரோகம் செய்தவர். எனவே அப்படிப்பட்ட ஒரு ஒரு துரோகம் செய்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ரத்தத்தை குடித்த அட்டைகள், அப்படிப்பட்ட அட்டைகள் வந்து இவர்கள் என்பது நிச்சயமாக தொண்டர்களுக்கு பொதுமக்களுக்கு தெரியும். அதனால் வந்து இது அழகாக வந்து ஸ்க்ரீன் பிளே, டயலாக், டைரக்ஷன் என்ற வகையில் அழகாக திரைக்கதை எழுதி வசனம் எழுதி டைரக்ஷன் பண்ணுற அளவுக்கு ஒரு ஒரு திட்டமிட்டு வந்து அந்த ஒரு மாயை இன்னைக்கு ஏற்படுத்தியிருக்காங்க. அது வந்து மாயை தான் அது.
சார், துரோகி சார், துரோகின்னு சொல்றாரு, பொய்மை பேசுறாரு, துரோகத்தை பண்ணிருக்காரு, இது மாதிரி தொடர்ந்து நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்காரு.
சார், தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு கெட்டு இருக்குன்னு congress.
பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து விலகணும் அப்படின்றலாம் இப்ப தொடர்ந்து ஒரு குற்றச்சாட்டு அதிமுக பொதுச் செயலாளர் மாதிரி வச்சுட்டு இருக்காரு.
இல்லை, அதுதாங்க சொல்கிறது ஓபிஎஸ்ங்க. ஓபிஎஸ் எப்படிப்பட்டவர் அவர் சொல்லுங்கள். அவருடைய ஆரம்ப கால நிலைமை என்ன? யாரால் இந்த அரசியலுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டவர்? அம்மாவால் அறிமுகப்படுத்தப்பட்டவரா சொல்லுங்கள்? அம்மாவால் அறிமுகப்படுத்தப்படல. இன்றைக்கி அண்ணன் இபிஎஸ் இருக்கட்டும், அதே போல் நானாக இருக்கட்டும், எல்லாம் வந்து அம்மா அடையாளம் கண்டு காட்டினது எல்லாமே. அப்படி தான் இன்றைக்கி வந்து அதிமுகவில் நிறைய பேர் இன்றைக்கி அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டவங்க. ஓபிஎஸ் பொறுத்தவரை டிடிவியால் அடையாளம் காட்டப்பட்டவர். டிடிவி இல்லைன்னா ஓபிஎஸ் கிடையாது. அன்றைக்கி டிடிவி வந்து அன்றைக்கி வந்து பெரியகுளம் எம்பி எலெக்ஷனில் நிற்கும் போது தான் வந்து அன்றைக்கி வந்து இவருக்கு போய் பணி செஞ்சார். அதே பூச்சி என்ன சொன்னார்? ஆரம்பத்தில் எண்பத்தி ஒம்போதாம் ஆண்டு ஒரு தேர்தல் நடக்குது, காங்கேயம் தானே இது, இப்போ இது இப்போ போடி போடி சட்டமன்ற தொகுதி, போடி சட்டமன்ற தொகுதியில் அன்றைக்கி திருமதி வெண்ணி இது க ஜானகி அம்மாவுடைய அணியின் சார்பில் வந்து வெண்ணிறாடை நிர்மலா நிற்கிறாங்க. அது திரு வெண்ணிறாடை நிர்மலா நிற்கிறதுக்கு வந்து அன்றைக்கி வந்து ஒரு ஏஜென்ட்டாக இருந்தவர் அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா திரு ஓபிஎஸ் தானே. அன்றைக்கி அன்றைக்கி என்ன போய் அம்மாவுக்கு நேரடி தொடர்பு இருந்ததா, இல்லை அம்மா அரசியல் கொண்டு வந்தாங்களா? டிடிவி நிற்கும் போது தான் தெரியும், அம்மாவும் தெரியாது, புரட்சி தலைவரும் தெரியாது அவருக்கு. ஏன்னா அப்படி வந்து ஒரு அந்த குடும்பத்தால் வளர்ந்தவர். உண்மையிலே பார்த்தீங்கன்னா அவர் அந்த குடும்பத்துக்கு தான் விசுவாசமாக இருக்கணும். சரி, ஒரு ஒரு கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா அதன் பிறகு அம்மா வந்து பொறுப்பு கொடுக்குறாங்க. அந்த பொறுப்பு வந்து இன்றைக்கி யாரால் வளர்ந்த நம்ம? கட்சியால் வளர்ந்த நம்ம, கட்சி தான் நமக்கு. இந்த அடிப்படையில் ஒரு கட்சி ஆஃபீஸே போய் அடித்து ஒடிக்கலாமா சொல்லுங்கள்? நாங்கள்லாம் அது கோயிலை வழங்குன்ற ஒரு இது புரட்சியில் எம்ஜிஆர் மாளிகை, அதை போய் இடித்து அடித்து ஒடிச்சு கொள்ளடிச்சு டாக்குமெண்ட்டை ஒடிச்சு கோர்ட்டில் கேஸை போட்டு இன்றைக்கி வந்து பார்த்தா ஒரு குழப்பம் ஏற்படுத்தி அதன் மூலம் ஒரு ஆதாயம் தேடுகின்ற வகை ஆதாயம் தேட முடியுமா என்கின்ற அந்த வகையில் தான் இன்றைக்கி வந்து அவருடைய செயல்பாடு இருக்க ஒழிய ஒரு கட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விசுவாசமோ எதுவுமே கிடையாது. எனவே அப்படிப்பட்டவர்கள் இன்றைக்கி வந்து ஒரு தொண்டர்களால் வந்து எல்லாம் உணர்ந்து பொதுமக்கள் உணர்ந்தால் அவர் வந்து ஒரு புறக்கணிக்கப்பட்ட வகையில் அவருடைய குரல் என்றைக்குமே எடுபட போகிறது கிடையாது.
சார், அதிமுகக்குள்ள
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்
இல்லை, அதுதான் பொதுச்செயலாளர் சொல்லிட்டார். அது அவங்க கட்சியிலே இல்லையே, கட்சியில் இல்லாத ஒருத்தர் எப்படி ஒருங்கிணைக்க முடியும்? இதுதான் கேள்வி.
இல்ல, விலகி சென்றவர்களை இணைக்க நீங்க முயற்சி மேற்கொள்றீங்களா அதிமுகவில இருந்து?
ஏங்க யாருமே விலகி போலையே இந்த மூணு பேர் தவிர சொல்லுங்கள். அவங்க வந்து அது பொது அது பொதுச்செயலாளர் சொன்னது மாதிரி பொதுக்குழு எடுத்த முடிவு அது. திரு சசிகலாவும் பொதுக்குழு எடுத்த முடிவு, திரு டிடிவியும் பொதுக்குழு எடுத்த முடிவு, திரு ஓபிஎஸ் டி பொதுக்குழு எடுத்த முடிவு. இவங்க மூணு பேர் தானே அது, வேறு யார் விலகி போயிருக்கா சொல்லுங்கள். இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர்லேயே எல்லாருமே வந்து இன்றைக்கி பொதுச்செயலாளர் தலைமையேற்று இன்றைக்கி வந்து கட்சியில் சேர்ந்துட்டாங்களே இன்றைக்கி. அது மாதிரி இருக்கிற சில பேர் ஒரு ரெண்டு பர்சன்ட் ஒரு பர்சன்ட் கூட அவங்க வந்து சேர்கிற ஒரு நிலைமை தான் இருக்கும் இல்லையா. ஏன்னா அப்படி இருக்கிற நிலைமையில ஒரு ஒரு முழு பூசணிக்காய் சோத்துற மாதிரி இருக்கிறதில்ல என்ன தொண்ணூறு சதவீதம் இணைச்சிட்டாங்க சொல்லுங்கள், என்ன இணைச்சிட்டாங்க சொல்லுங்கள். ஒரு டிடிவியோ ஓபிஎஸோ திரும்ப சசிகலா மூணு பேர் இணைஞ்சிருக்காங்க, அதுதான் தொண்ணூறு சதவீதம் இணைஞ்சிட்டேன்னு சொல்கிறாங்க போல
சார் விக்கிரவாண்டி
இப்ப அவங்ககிட்ட அதிமுகவினரே இல்லைங்களா?
ஆ
ஓபிஎஸ்டியோ டிடிவி தினகரன்ட்டியோ சசிகலா அவங்ககிட்டயோ அதிமுகவினர் யாருமே இல்லையா?
இல்லை, இப்போ ரெண்டரை கோடி தொண்டர்கள் வந்து எல்லாம் வந்து பொதுச்செயலாளருடைய தலைமையை ஏற்றுட்டு அதிமுகவில் இன்றைக்கி இருக்கிறாங்க சொல்லுங்கள். அங்கே எங்கே இருப்பாங்க? அங்கே அங்கே ஒரு சிலர் இருப்பாங்க, புரியுதுங்களா? அது ஒரு சிலருக்கும் வந்து ஒரு கோடிக்கணக்கான தொண்டர்களும் நீங்கள் ஒப்பிடக்கூடாது. நீங்கள்
சார் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வந்து
சார், மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் மூலமா வந்து பாஜக வந்து அழுத்தம் கொடுக்குது ஒருங்கிணைக்க சொல்லி, ஒருங்கிணை ஒருங்கிணைப்பு நடத்த சொல்லி மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் மூலமா அழுத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க பாஜக அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து சொல்லப்படுது.
ஆ இல்லை, பியூஷ் கோயல் யார் எங்கள் கட்சியில் தலையிடுறதுக்கு? அவருக்கும் எங்கள் கட்சிக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? அது நேற்றோட முடிஞ்ச கதை அது. அதாவது நேற்றோட முடிஞ்ச கதைனா அலையன்ஸ் முடிஞ்சிச்சு. அந்த அலையன்ஸ் இருக்க கட்டத்தில் கூட சரி எங்கள் கட்சி காலத்தில் நாங்கள் மூக்க நுழைக்கிறது எந்த காலத்துலையும் விடல. அப்படி ஒரு நிலைமை வந்து எங்கள் கட்சியில் வந்து ஒரு தனித்தன்மையோடு இருக்குது. அதில் இதெல்லாம் ஏசியமான கருத்துக்கள். இது கட்சியை பலவீனப்படுத்துன்ற அடிப்படையில் இந்த மாதிரி கருத்துக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திட்டமிட்டு பரப்பிடப்படுற ஒரு செய்தி தான்.
சார் விக்கிர.